ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட வந்து பார்த்தீங்கன்னா so eighty two days complete ஆயிடுச்சுங்க. I very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும் எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும். This is my mom Padmavathi, உங்களை நினச்சா ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக் என்னன்னாங்க, ஸோ நாம் கீழே வந்து பார்த்திங்கன்னா கார் வந்து பார்க் பண்ணுவோம் தரையில். ஸோ அதே மாதிரி தரையில் வந்து ஹெலிகாப்டர் வந்து பார்க்கிங் ஏரியான்னு ஒன்று இருக்கும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா symbol வந்து பார்த்திங்கன்னா ஹச் symbol போட்டிருப்பாங்க. அந்த ஹச் சிம்பிள்ன்றது எதுக்காக வச்சுருக்காங்கன்னா, ஸோ ஹெலிகாப்டர் அதாவது பைலட் வந்து பார்த்திங்கன்னா நிறுத்துறதுக்காக அந்த ஹச் சிம்பிளில் கரெக்டாக வந்து ஹெலிகாப்டரை வந்து பார்க் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் உண்மைங்க. ஸோ அதுக்கப்புறம் எமர்ஜென்சி சுச்சுவேஷன், அவசர நிலைனா ப்ளஸ் symbol இருக்குமா. ஸோ ஒவ்வொரு நாட்டிலையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹெலிகாப்டரை பார்க் பண்ணுறதுக்கு ஹச் symbol தான், இதை வந்து மாற்ற மாட்டாங்க. எல்லா நாட்டுகள்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே symbol ஹச் தான். இதுதான் வந்து symbol குறி. அதே மாதிரி தான் வந்து எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் ப்ளஸ் symbol போட்டிருக்கும். அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா ஹெலிகாப்டர் வந்து பார்க் பண்ணுவாங்க. ஐ மீன் அவசர சிகிச்சைனா ஹெலிகாப்டரில் வந்து பார்க் பண்ணுறதுக்காக அந்த அடையாளங்கள். ஸோ ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு பைலட் வந்து ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணி அவங்களோட ஹெலிகாப்டரை பார்க் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி சிம்பிள்லாம் வந்து பெருசாக வந்து போட்டிருப்பாங்க. ஸோ இன்ஃபர்மேஷன்ஸ் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? நாம் எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கணும். நமக்கு தெரிஞ்சதை ஒரு நாலு பேருக்கு share பண்ணணுங்க. ஸோ அதுக்காக தான் என்னுடைய ஆடியன்ஸ் எல்லோரும் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு share பண்ணுறேன். உங்கள் சுகன்யா. சீலட்டர் காய்ஸ், like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஒவ்வொன்றும் இயங்கிட்டு இருக்குன்னா ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு அர்த்தங்கள் இருக்குங்க. அர்த்தங்களை வந்து நம்ம புரிஞ்சு இன்ஃபர்மேஷனை வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ நமக்கு இன்ஃபர்மேஷன் தெரியறதுனா தெரியாமல் இருந்தால் நாம் எதுலையாவது சிக்கிக்க கூடாதுன்றதுக்காக தான் எல்லா இன்ஃபர்மேஷனும் கேதர் பண்ணி I at least வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும் இன்ஃபர்மேஷனை. ஸோ அதுக்காக தான் இந்த பதிவு. சீலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா.